அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்பாக ஆர்ப்பாட்டம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து கலெக்டர் அலுவலகம் முன்பு தான் நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதா நாங்கள் வந்து பர்மிஷன் கொடுத்துருந்தோம். ஆனால் எங்களுக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டு இங்கே வைக்க சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன்னா, இன்னைக்கு கும்மிடிப்பூண்டியில் வேலை செய்யக்கூடிய பிஎம்ஓ சபாபதி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக அங்கே பணிபுரி அவருக்கு கீழே வேலை செய்யக்கூடிய பெண்கள் கிட்ட வந்து பாலியல் சீண்டல் வன்முறைகள் வந்து செய்கிறதா வந்து எங்களுக்கு புகார் வந்து அதன் அடிப்படையில் நாங்கள் மாவட்ட அலுவலகத்துக்கு வந்துட்டு DO D கிட்ட வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணோம். அவங்க கிட்ட ஃபோன்லேயும் பேசியிருக்கோம். இது நடந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாசத்துக்கு மேலே ஆகுது. அவங்க நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே இருக்கிற அதிகாரிகள் நாங்கள் வந்து ஐசி கமிட்டிக்கு இந்த புகார் மனுவை வந்து நாங்கள் அனுப்புகிறோம், அதுக்கு பிறகு இது நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த ரெண்டு மாதம் வரையிலும் இதுவரையும் அது சம்மந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஆனால் அதுக்கு மாறா நிறைய பேர்கிட்ட இருந்து ஃபோன் வந்து இதை நீங்கள் பண்ணக்கூடாது, நாங்கள் வந்து உங்கள் மாத சங்கத்து மேலேயே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படியெல்லாம் சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட வந்து மிரட்டல்லாம் வருது. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இது நியாயமான கோரிக்கை. பெண்கள் அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரையும் எல்லாமே வந்து சுய உதவி குழு சார்ந்து அந்த குழுக்களுக்கு என்னென்ன ப்ராஜெக்ட் தரோம், அதுக்கான நிதி எவ்வளோ வந்து போகுது, அது எப்படி வந்து முறைப்படுத்துகிறாங்களா அப்படின்னு ஆய்வு பண்ணுறது தான் அவரோட வேலை. அவருக்கு கீழே நிறைய பெண்கள் வந்து ஒரு மூணு அடுக்கா பெண்கள் தான் வேலை செய்யறாங்க, அங்க ஆண்கள் யாருமே கிடையாது. அப்படி இருக்கப்ப இவங்களுக்கு அதிகாரியா பெண்கள் இருக்கிறது தான் பெஸ்ட். ஆனா ஒரு சில ஆண்களும் அந்த பதவியில இருக்காங்க. ஆனா அப்படி இருக்கிற ஆண்கள் நான் தனக்கு கீழே வேலை செய்யற பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கணுமே ஒழிய அவங்க கிட்ட வந்து பாலியல் சீண்டல் செய்யறது, வன்முறை செய்யறது சரியான போக்கு அல்ல அப்படின்னு சொல்லிட்டு, இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே நாங்க வந்து அவர் மேல ஏற்கனவே எல்லாபுரம் பிளாக்ல வேலை செய்யறப்ப இதே மாதிரி ஒரு பாலியல் சீண்டல் வழக்கு வரப்ப அந்த வழக்கு ஒட்டியும் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்பா தான் நாங்க வந்து இதே கலெக்டர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் பண்ணி அவரை வந்து அங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண வச்சோம். அவரு அதோட அந்த வேலையை நிப்பாட்டி இருக்கணும், அதுதான் சரியான ஒரு மனுஷனுக்கான தன்மை அப்படின்றதான். ஆனா அது தொடர்ச்சியா இன்னைக்கு நாங்க இந்த இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் போன உடனே மத்த பிளாக்ல வேலை செய்யற பெண்கள் எல்லாரும் ஆமா அவர் சரி கிடையாது, அவர் கேரக்டர் சரி கிடையாது, அவர் பார்வையும் சரி கிடையாது, பெண்களுக்கு முன்னாடி எப்படி ஒரு ஆண் நிக்கணுன்ற அந்த அடிப்படை தகுதி கூட அந்த இது கூட அவருக்கு கிடையாது, ஒரு மாதிரியான செய்கைகள் பண்றது இதெல்லாம் வந்து எங்களுக்கு பிடிக்கல, பாக்குறதுக்கே பிடிக்கல. நிறைய பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த சார் இருக்கப்ப நாங்க அந்த அந்த ஆபீஸ்க்கே நாங்க போக மாட்டோம், ஏன்னா அவ்வளவு மோசமானவரா எங்களுக்கு எங்களுக்கு தெரியுறாரு அப்படின்னா அவங்களை உங்க நேரடியா ஏதாவது பண்ணாருன்னா, பொதுவா பெண்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து என் மேல வந்து ஒரு ஆண் வந்து இந்த மாதிரியான சீண்டல் பண்ணாருன்னு முன் வர்றதே பெரிய குதிரைக்கொம்பான ஒரு விஷயம்.
அப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு பெண் வந்து என்னை வந்து வாண்டடா தனியா இருக்கப்பெல்லாம் வந்து நோட்டு புத்தகங்களை எடுத்துட்டு வா, நான் கணக்கு பார்க்கணும், ஆபீஸ்க்கு வா அப்படின்னு சொல்லிட்டு தனியா என்னை வர வைக்கிறதுக்கான முயற்சி நிறைய முறை பண்ணியிருக்காரு. நான் போகலன்றதுக்காக என்னை வந்து மத்தவங்க முன்னாடி வந்து இது சரியில்லை, இது பண் ஒரு மாதிரியா என்னோட கேரக்டரே வந்து தவறா சுட்டி காட்டுற மாதிரி அவர் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க யாரு எனக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டுட்டு தான் எங்க அலுவலகத்துக்கே வராங்க. மாதர் சங்க அலுவலகத்துக்கு வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குது, நீங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வெறும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ளதான் அவங்களுக்கு வருமானமே. அப்ப இந்த வருமானத்தை கூட விடக்கூடாது, இதை வச்சுதான் நாங்க வந்து ஓரளவுக்கு நாங்க இருக்கோம்னா நல்லா இருக்கோம், அதை விட்டுட்டு சுத்தமா இந்த வருமானமும் இல்லாம போயிடும். இவங்க பண்ற வேலையை பார்த்தா இவங்க வந்து மாதர் சங்கத்துக்கிட்ட கூட கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இவங்களை எப்படி தொடர்ச்சியா வேலை வச்சுக்கிறீங்க, அந்த பொண்ணை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரியே வந்து சொல்றாங்க. அப்படி இருக்கப்ப அப்ப எங்களுக்கான பாதுகாப்பும் எங்களுக்கான நியாயமான கோரிக்கைகளை நாங்க வைக்கிறதா யார்கிட்ட வைக்கிறது? அதனால மாதர் சங்கம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு எங்ககிட்ட கேக்குறாங்க. அதுக்கு பிறகுதான் நாங்க அவங்களையும் அழைச்சிட்டு வந்து கலெக்டர் ஆபீஸ்ல வந்து மனு கொடுக்குறோம். மனு கொடுத்தோம் வந்து பரிசீலனை பண்ணாம இந்த ரெண்டு மாசமா வந்து அலக்கழிக்கிறாங்கன்னு சொன்னா இது சரியான முறை, சரியான போக்கோ கிடையாது. அதனால இந்த கேஸ்ல வந்து உடனடியா வந்து குற்றவாளிகளை வந்து தண்டிக்கணும், நடவடிக்கை எடுக்கணும், சப்போர்ட் பண்ற உயர் அதிகாரிகளுக்கும் வந்து நடவடிக்கை எடுத்து துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்பா கேட்டுக்கிறோம்.